இருந்தவர்களை கர்த்தர் சுகம் கொடுத்தார். கர்த்தர் என்ன செய்தாரு? சுகம் கொடுத்தார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இந்த பர்திமேயு குருடன் பார்க்கும்போது கண்கள் திறக்கவில்லை. ஆனா இயேசு வருவதை பார்த்து ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி அழைக்கும் போது அநேகர் அதட்டினார்கள். ஆனா அவன் தாவீது குமாரனே எனக்கு மனம் இறங்கும் என்று சொல்லும் போது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு அநேகருடைய கவலை, துக்கம், வேதனை, பாடுகள் மத்தியில் இருக்கிறாங்க. சொல்ல முடியாத பாரங்கள் இருக்கிறது. ஆனா இயேசு எங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். எங்க குடும்பத்துல அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். இன்னைக்கு இந்த தெருவுல வந்து இயேசு நாமத்தை பத்தி சொல்ல வந்த காரணமே எங்க வாழ்க்கையில நிறைய அற்புதங்களை செய்தது மித்தனா இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த இடத்துல இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம். கர்த்தரை தேடுகிற ஒரு பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை தேடுகிற நன்மைகள் அடைவார்கள். பெரிய கடன் பிரச்சனையும்.